Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு டிஷ்ஷு தாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோமா, ரிசப்ஷனுக்கு. பார்த்தீங்கன்னா அங்கே இலையில பார்த்தீங்கன்னா நம்ம கட்லெட் இருக்குது இல்லைங்களா, அந்த கட்லெட்டை லாலிபாப் மாதிரி மூங்கில் குச்சி, இவ்வளோ பெரிய மூங்கில் குச்சியில் வச்சு சொருகி கொடுத்துருந்தாங்க. வித்தியாசமாக இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்தா கட்லெட் தாங்க. கொழுக்கட்டை மாதிரி நல்லா உருட்டி உள்ள லாலிபாப் மாதிரி பண்ணியிருந்தாங்க. சரி, அதை பார்த்தோன்னே நமக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. சரி, நாமளும் ஏதாவது வித்தியாசமாக அதே மாதிரி பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு பண்ணலான்ட்டு இருக்கேன். ஆனால் நான் உருளைக்கிழங்கு வச்சு பண்ணல, சரிங்களா. சேப்பங்கிழங்கு வந்து புளிக்குழம்பு வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்தேன். சரி, புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்ட்டு நானே ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். செம்மையாக இருக்குங்க, வாங்க, சூப்பராக இருக்குது. எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் முதல் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு குக்கரில் விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் விசில் விட்டு எடுத்திருக்கேன். இது நல்லா வெந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நான் மசிக்க தான் போகிறோம். பார்த்திங்கன்னா தோலை எடுத்துட்டு நல்லா மசிச்சுக்கணும், கட்டி மட்டும் இல்லாமல் மசிச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகா, புதினா, மல்லித்தழை இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ சின்னதாக இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ கட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மசிச்சு வச்ச சேப்பங்கிழங்குல கேரட், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே உள்ளே போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட் உப்பும் போட்டுக்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு கொஞ்சம் வேற மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதால நம்ம பார்த்து போட்டுக்கலாம். அப்புறம் கறி மசால் தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவல் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கப்பு அவலில் நல்லா மிக்சியில் விட்டு ரவை பதத்துக்கு நம்ம கொண்டு வந்துக்கலாம், பல்ஸ் விட்டு கொண்டு வந்துக்கலாம். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் நிறைய மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தண்ணி விட்டு நம்ம லிக்விடாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இது பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மைதா மாவை அந்த கலவையில் போட்டுக்கலாம்.
இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றா கிளறலாங்க. இது வந்து சேப்பங்கிழங்குன்றதால உங்களுக்கு வழுவழுப்பு தன்மை இருக்கும், சரிங்களா? கூட ஒரு கொஞ்சம் மைதா மாவு போடும் போது அது கொஞ்சம் பிடிச்சி கொடுக்கும், சரிங்களா? இப்போ ஒரு கப்பில் ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாங்க. நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாம். நீங்கள் கையில் தண்ணி ஈரப்பதம் தண்ணியில் தொட்டுட்டு அந்த கலவையை எடுத்து சேப்பங்கிழங்கு எடுத்து கையில் தொட்டுக்குங்க, ஒட்டிக்கும். தொட்டுட்டு நாம் வந்து அந்த மைதா மாவு இருக்கு இல்லைங்களா, நம்ம மைதா மாவு பதில் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட போட்டுக்கலாங்க. அந்த மாவில் தண்ணியில் தொட்டு அவல் பொடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்குள்ளே நல்லா போட்டு பெரட்டி நல்லா பிடிக்கிற பதமாக அழுத்தம் கொடுத்து பண்ணிக்கலாம். நம்ம கொழுக்கட்டை பதம் வேணும்னாலும் பண்ணிக்கலாம், இல்லை தட்டி ரவுண்டாக கூட நம்ம ஷேப் பண்ணிக்கலாங்க, நம்ம இஷ்டம்தான். கட்லெட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ரவுண்டாக தான் இருக்கும். நான் வந்து லாலிபாப் மாதிரி குச்சி எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நான் அப்படியே வச்சுட்டேன். இதுக்குள்ளே குச்சி சொருகி எண்ணெயில் போடலாம். அது பார்க்குற குழந்தைங்க கையில் பிடிச்சி லாலிபாப் மாதிரி சாப்பிடுங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுக்கணும். நம்ம முதல்லயே பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம்தான் செய்ய போகணும். ஏன்னா அப்பப்போ ஒவ்வொன்றா பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் காஞ்சிட்ருக்கு, நல்லா காயட்டும். ஆனால் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்லோ பண்ணிக்கணுங்க. ஏன்னா கட்லெட் உள்ளே வந்து வேகாமல் போயிடும். இது மாதிரி செய்யும் போது அந்த சேப்பங்கிழங்கு அந்த வழுவழுப்பு தன்மையே இல்லைங்க. நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்கு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. நம்ம சாப்பாட்டுக்கு கூட நம்ம டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இல்லை நம்ம கெச்சப்பு, டொமேட்டோ கெச்சப்பு, ஏதாவது ஜாம், நமக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி தொட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? மேலே அந்த அவலோட பொடியும் உள்ள மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டங்க அது. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. வெளியே மொறு மொறுன்னு உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ நம்ம போண்டா சாப்பிடும் இல்லையா, உருளைக்கிழங்கு மசாலா போண்டா, உள்ளே எப்படி மசாலாவும் வெளியே மாவோட இருக்குது, அந்த மாதிரி இருக்குங்க. நான் கூட வந்து சேப்பங்கிழங்குலாம் ஃபஸ்ட்டு தான் இப்போ தான் செய்கிறேன். நான் உருளைக்கிழங்குல செஞ்சுருக்கேன் கட்லெட்டு. ஆனால் ரவுண்டாக தோசைக்கல்ல தான் போட்டு எடுப்பேன். இந்த முறை தான் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சேன். செம்மையாக இருக்குது. சாப்பிட்றாங்க எல்லாருமே, விரும்பி சாப்பிட்றாங்க வீட்டில். நல்லாவும் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, வித்தியாசமாக இருக்குது. சேப்பங்கிழங்குல இப்படியெல்லாம் செய்யலாமான்றது எனக்கே நானாக இது பண்ணிட்டு தான் செய்கிறேன். இந்த மாதிரி செஞ்சுருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் இப்போ முதல் முதல் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். செமையாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி.
இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஈஸியாக சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு செஞ்சுருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு தூள் தான் வச்சு பண்ணி செய்வாங்க. நான் பார்த்திங்கன்னா வீட்டில் அது இல்லை, ப்ரெட்டு இல்லை, சரின்னுட்டு தான் அவல் வச்சு செஞ்சுருக்கேன். இதுவே செமையாக இருக்குங்க. நம்ம இருக்கிறத கொஞ்சம் நல்லா பார்த்து அதை இது பண்ணி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். வேணுன்றப்ப முக்கியமாக வேணும்னா வாங்கிட்டு வந்துக்கலாம். இதுவும் அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, செமையாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கெச்சப்பு அந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டுக்கலாம், செமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், நிறைய பேர் என்னோடய வீடியோ வந்து நிறைய பேருன்றதை விட ஒரு 80 பேர், 70 பேர், 100 பேர் கூட பார்க்குறீங்க. ஆனால் ஒரு கமெண்ட் கூட எப்படி இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டும் பண்ணுறதில்ல, ஒரு லைக்கும் போடுறதில்ல. நீங்கள்லாம் லைக் போட்டிங்கன்னா தான், ஓ இப்போ 80 பேர் பார்க்குறாங்கன்னா 80 பேரும் லைக் பண்ணியிருந்தாங்கன்னா நிறைய எல்லாருக்கும் இவங்க வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி என்னோடய வீடியோவை முதல்ல கொண்டு யூடியூபுக்கு காட்டும். அதுக்காக வேண்டி தான் அந்த லைக் கேட்குறது. பைசாலாம் கிடைக்காது. இவங்க வீடியோ நல்லா எல்லாருமே பார்த்துருக்காங்க. ஒரு 80 பேர் 50 பேர் எத்தனை பேர் பார்க்குறாங்களோ, ஆனால் 120 பேர் பார்த்தா கூட 6 லைக் 7 லைக் தான் வருது. ஏன்னா லைக் போடவும் பிடிக்க மாட்டேங்குது, கமெண்ட் பண்ணவும் பிடிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. சரி இருக்கட்டும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.